என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன்? நம்மள பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம என்ன தாலி கட்டின மாடா? வீட்டுல அவர் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவருக்கு எல்லாத்தையும் நாம செஞ்சு முடிச்சு வைக்க நாம என்ன ஆளுதான் போல இருக்கு. அக்கம் பக்கத்துல உள்ளவெல்லாம் புருஷன் ஊன்னுட்டு அப்படியே உடனே அம்மா வீட்டுக்கு போயிடளவுல அந்த மாதிரி நம்ம ஆட்டம் கட்டினாதான் அந்த மனுஷனுக்கு புத்தி வரும். என்ன சொன்னாலும் மாடு மாதிரி நாம அந்த வீட்டுல கிடக்கிறதா நம்ம பண்ற பெரிய தப்பு. இப்படியே நடந்தே அம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்துட வீட்டுக்கா. என்ன செய்ய, பாவி சண்டால இந்த பொழுது கூட நேரத்துல என்னைய புலம்ப வச்சுட்டானே. ஏதோ ஒரு வேகத்துல விட்டு விட்டு பொடி நடையா நடந்து வந்து இந்த ஒத்தையடி பாதக்கிட்ட நிக்கிறோமே. ஐயோ பச்சி, ரொம்ப நேரம் அங்க நிக்க கூடாது, முதல்ல சீக்கிரம் நிறைய கட்டு. அந்தா அங்க இருக்கிற சீமக்கருவேல மரத்துல தானே சின்ராசு தூக்கு மாட்டி செத்து போட்டான். ஏன் சின்ராசு, உனக்கு துணை வேணும்னு எங்கேயும் ஏன் உசுர எடுத்துடாதியா? என்னைய நம்பி புள்ளவ இருக்கு, பெருசா இருக்காரு. ஏதோ அவரை நான் சும்மா விளையாட்டு காட்டதான் ஏன் ஆத்தா வீட்டுக்கு கோச்சிட்டு போற மாதிரி நான் பாட்டுக்கு இந்த பக்கமா நடந்து வந்துட்டேன். அக்காவுக்கு துணையா இருந்து நீ தான் என் அக்காவை பத்திரமா வீட்டு போய் சேர்க்க வைக்கணும். கூட வரையில எவ்வளையாவது கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். தனியா வந்து மாட்டிக்கிட்டோம். ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு, என்னன்ட்டு தெரியலையே. யாரு முன்னாடி போய் யாரோ வர மாதிரி இருந்துச்சு, ஆனா திரும்பி பார்த்தா யாரையும் காணோம். யாரோ இருக்கீங்களா இங்க? யாருன்னு கேக்குறல்ல, யாராவது இருந்தா வெளியே வாங்க, பயமா இருக்கு எனக்கு. இந்த பாருங்க, நான் யாருன்னு தெரியாது, ஆத்தா அங்காளமா என் உடம்புல இருக்கா சொல்லிவிட்டேன். எதுவும் நினைச்சுக்கிட்டு என் பக்கத்துல நெருங்கணும்னு நினைக்காதீங்க, செருப்பு கொண்டு அடிப்ப பாத்துக்கோங்க. அத்தா தாயே மகமாயி, ஐயோ உடம்புல கிடு கிடு கிடுன்னு நடக்குதே. யாருங்கிறல்ல, இந்த நாய் பையா இருந்தாலும் நெசமா என் கண்ணு முன்னாடி வந்து நில்லு பாக்கலாம். என்ன ஏன்கிட்டயே பயம் கட்டுறீங்க? மறுவாதி கட்டுப்படு மறுவாதி.
முத்து பேச்சி, முத்து பேச்சி.
யாரு யாரு யாருங்கிறல்ல, யாரா இருந்தாலும் என் முன்னாடி வந்து நில்லுங்க பாக்கும்.
என்ன தெரியலையா? என்ன முத்து பேச்சி, தா நீ கூட வந்தியே என் சாவுக்கு. என் மேல உழுந்து கட்டி பிடிச்சி அழுதிய முத்து பேச்சி. என் மேல ரொம்ப பாசமா இருப்பியே.
அவ வீட்டுக்கு அளவுக்கு போனாலும் நல்லவளா இருந்தாலும் கெட்டவளா இருந்தாலும் ஒரு நடிப்புக்காக கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு அழுவாக்குதே. அதெல்லாம் உண்மையில நம்பிக்கிட்டு இப்ப என்னைய தேடி எதுக்கு வந்த? ஒருவேளை என் புருஷனை நான் விட்டுட்டு வந்துட்டேன்னு நீ உறவு கொண்டாடலாம்னு நினைச்சுட்டியா? அப்படியெல்லாம் முடியாது. என் புருஷனை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
முத்து பேச்சி, அதெல்லாம் இல்ல முத்து பேச்சி. என் மாமியாரு என்னைய ஊருக்குள்ளே வராத வழி பண்ணிடுச்சு முத்து பேச்சி. என் மாமியாரு எனக்கு மந்திரம் வச்சிடுச்சு, என்னால ஊருக்குள்ளார வர முடியல. என்னைய கூட கூப்பிட்டுட்டு போயேன், எனக்கு இங்க தனியா இருக்க பயமா இருக்கு. இந்தா அந்த கருவல மரத்துல தூக்கு மாட்டி செத்து விட்டாமல சின்ராசு, அவன் அப்பப்ப என்னைய புடிச்சு புடிச்சு கீழே தள்ளுறான்.
என்னது புடிச்சு புடிச்சு கீழே தள்ளுறானா? என்ன விளையாண்டுகிட்டா இருக்கீங்க? விளக்கமாறு பிஞ்சு போயிட பிஞ்சு. இல்ல இல்ல உடனே கூட கொண்டுட்டு போக முடியாது. ஐயோ பயத்துல கையை ஓத்துறது காலை ஓத்துறது, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே கடவுளே. இங்க பார், நான் தான் ஆத்தா வந்திருக்கேன். ஆத்தா ஓடிட்டு ஓடிட்டு ஓடுங்க ஓடிட்டு.
முத்து பேச்சி, ஏன் முத்து பேச்சி இப்படி எல்லாம் பேசுற? முத்து பேச்சி, என் மாமனாரும் மாமியாரும் வரதட்சணை தரலன்னு எப்படி என்னைய கொடுமைப்படுத்தினாங்களோ அதே மாதிரி தானே இப்ப உன் மாமனாரும் மாமியாரும் உன்னை கொடுமைப்படுத்துறாங்க. நான் உனக்கு உதவி பண்ண தானே வாரேன்.
எனக்கு என்ன உதவி பண்ண ஆ, நீ வந்து என்ன உதவி பண்ண போற?
நான் உன் கூடயே இருக்க முத்து பேச்சி. இந்த இன்னும் கொஞ்ச நாள்ல என் மாமியாரை கொன்னுட்டு அதையும் என்னைய மாதிரி பேயா சுத்த விட்டுட்டு அப்புறம் நான் சொர்க்கத்துக்கு போயிடுறேன்.
மாமியாரை கொண்டுட்டு சொர்க்கத்துக்கு போறியா? அடி பாவி, இந்தா நீ அந்த பரமேசு தானே? ஏன் பரமேசு
கண்டுபிடிச்சிட்டியா? முத்து பேச்சி முத்து பேச்சி, நான் உன் வீட்டுக்கு பக்கம் தானே. என் புருஷன் நான் செத்து முப்பது நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வேற ஒருத்திய கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாலியா இருக்காரு. நீ தான் பாக்குற, தினமும் அந்த வீட்டு வழியா போகல பாவம் பரமேசு பாவம் பரமேசுன்னு சொல்லிட்டு தானே வார. எனக்கு உதவி பண்ண கூடாதா முத்து பேச்சி?
என்ன சார் இருப்ப? செத்துட்டா அவன் என்ன அப்படியே கிடக்க முடியும்? கொலை பண்ண போறாளா, குடும்பம் நடத்த போறாளா? மரியாதை ஓடி பிடிச்சு சொல்லிவிட்டா. விஜி, இனிமே இங்க நிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. சீக்கிரம் கிளம்பு, சீக்கிரம் கிளம்பு, இடத்த விட்டு கிளம்பு.
முத்து பேச்சி,
அதான் அம்மா அம்மா ஏ அம்மா அம்மா சாமி, ஐயோ என்ன இது? நம்ம இம்புட்டு தூரமா ஓடி போயோ, நம்ம என்ன இதே இடத்துல இருக்கோம்? எட்ட போய் எட்ட போய் எட்ட போயிடு எட்ட போயிடு. அம்மா
முத்து பேச்சி, முத்து பேச்சி, ஐ ஜாலி ஜாலி, நம்மளுக்கு ஒரு உடம்பு கிடைச்சிருச்சு. ஆஹாஹா ஆஹாஹா, நீ எனக்கு விடுதலை. நேரா இப்ப நான் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போக போறேன். என் சாவுக்கு அவ தான் வரவே இல்லை, அதனால அவ கூட நான் போய் ஜாலியா விளையாட போறேன்.
ஏய் கிழவி, என்னையே கொன்னுட்டல, உனக்கு இருக்குடி வேட்டு. உன்னை தேடிதான் வார இந்த பரமேசு. நீ இந்த பரமேசு எங்க வேணாலும் பறந்து போவா.
பரமு, ஏய் பரமு, என்ன மட்டும் இந்த கருவேல மரத்துல தனியா விட்டுட்டு போற? நானும் வரேன்டி.
ஏய், என் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, வெளியே வா சின்ன பொண்ணு. உனக்காக தான் நான் இங்க காத்துக்கிட்டு இருக்கேன் பாரு சின்ன பொண்ணு. வா சின்ன பொண்ணு, சீக்கிரம் வா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஏய் சின்ன பொண்ணு, எழுந்துருடி, எழுந்துரு. யாழு பரமசு வெளில வந்து நிக்கிறா பாரு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா சாப்பிடாம இருக்கோம். சீக்கிரம் வா, எனக்கு இப்ப ரத்தம் வேணும்.
என்னது இது? கெட்ட கனவா இருக்கு. அப்பா, ஏதோ நம்ம கழுத்தை வச்சு அழுத்துற மாதிரியே இருந்துச்சே.
<laughs> அது நான் தான்.
வெளியில யாரோ அழுவுற சத்தம் கேக்குது, யாருன்னு தெரியல.
எங்கடி போற? நானும் வரேன்.
அம்மா, என்ன இது? முதல்ல ஏதோ சும்மா இருக்க மாதிரியே தெரியுது. நடக்கிறதெல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கே. ஐயோ, இந்த பாவி மனுஷன் வேற நைட் ஷிஃப்ட் போயிருக்காரு. தனியா இருக்க பயமா இருக்கு. பேசாம முத்துப்பேச்சி வீட்டுக்கு போயிடலாமா? வெளியில முத்துப்பேச்சி குரல் தான் கேக்குது போல. முத்துப்பேச்சிக்கா,
இல்ல, நானும் வரேன், என்னை விட்டு போவாத. செல்லம் பரமு, அவ வந்துட்டா. அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு. எனக்கு சீக்கிரம் ரத்தத்துக்கு ரெடி பண்ணு, பசிக்குது.
யாரையும் காணோம், அழுவுற சத்தம் மட்டும் கேக்குது.
சின்ன பொண்ணு,
முத்துப்பச்சி அக்கா, முத்துப்பச்சி அக்கா, சத்தம் கேக்குது, ஆளை காணுமே. ஏய் அம்மா, ஏக்கா எங்க இருந்த நீ? இவ்வளவு நேரம் உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன். ஆமா, என்னது இது? இந்நேரத்துக்கு தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு பத்திரக்காளி மாதிரி வந்து நிக்கிற?
சின்ன பொண்ணு உன்னைய பார்க்கணும்னு தோணுச்சா அதான் அப்படியே வந்துட்டேன்.
இவ்வளவு நேரம் உன் வீட்டுல இருந்துட்டு தானே வந்த, இப்ப திடீர்னு என்னைய பார்க்க வந்திருக்க? வீட்டுல எதுவும் பிரச்சனையா?
வீட்டுல பிரச்சனையா இருந்தா நீ என்னடி பண்ண போற? வந்து தீர்த்து வைக்கவா போற? இப்படி தீர்த்து வைக்கிற நல்லவளா இருந்தா நான் சாவும் போது நின்னு வேடிக்கை தானே பார்த்தேன்.
ஏக்கா, உனக்கு எதுவும் சத்தம் கேக்குதா? எனக்கு யாரோ பேசுற மாதிரியே சத்தம் கேக்குது.
கேக்குதா? கேக்கட்டும் கேக்கட்டும்.
என்னக்கா உன் சிரிப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, மூஞ்சே ஒரு வாட்டமா மாறி போயிருக்கு. என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு பசிக்குது பசிக்குது, சோறு வேணும்.
பசிக்குதா? ஏக்கா என்ன நீ? சரி வா உள்ள வா. ஓ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன சண்டையோ தெரியல. அம்மா எதுவும் சொன்னாரா? சரி நீ அங்க போக வேண்டாம், இன்னைக்கு ராத்திரி என் வீட்லயே தங்கு வா.
அதுக்கு தானே வந்திருக்கேன்.
இன்னைக்கு ராத்திரிக்கு நான் உன் கூட தான் சின்ன பொண்ணு குடும்பம் நடத்த போறேன், ரெடியா இரு.
சின்ராசு, ஒரு பணியும் விட மாட்டியா? பின்னாடி சுத்துறாரு தானே உன் பொண்டாட்டி உன்னைய சோத்துல வச்சு வச்சு கொண்டா. வாயை மூடுடா.
ஏக்கா யாருக்கிட்ட பேசுற?
போன வருஷம் செத்து போனால சின்ராசு அவன்கிட்ட.
என்னது போன வருஷம் செத்து போன சின்ராசு கிட்ட பேசுறியா? என்னக்கா நீ? ஐயோ அடுத்த ராத்திரில முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு வேற வந்திருக்க, மார்க்கமா இருக்க. ஐயோ என்னன்னு தெரியலையே, எதுவும் வழியில பேய்கியா பார்த்து பயந்துடுச்சா? அப்படின்னு அக்காவை அலேக்கா உள்ள கூட்டிட்டு போயிடு, இல்ல எதுவும் ஏடா கூடமா ஆயிட போகுது. முத்துப்பச்சிக்கா வா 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 உள்ள போல வா.
சின்ன சின்ன இல்ல
அக்கா இப்படி சோபால உட்காருக்கா, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வரேன்.
எனக்கு ரத்தம் வேணும், எனக்கு எலும்பு வேணும்.
இது ரத்தம் எலும்பா? இந்த நேரத்துல அதுக்குள்ள எங்க போறது? என்ன காச்சு உனக்கு? என்ன ஆச்சு?
சொன்னதை கேட்க மாட்டியா நீ?
அதெல்லாம் என் வீட்டுல கிடையாது, என் வீட்டுல சாம்பார் தான் நீங்க வச்சிருக்கான், அதை வேணா கொண்டு வரேன் சாப்பிடு.
உன் வீட்டுல உயிர் கோழி இருக்குல்ல?
ஆமா இருக்கு. இந்நேரத்துக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொல்ல போறியா? ஏம்மா அதெல்லாம் என்னால முடியாது, இது ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு பாத்துக்கலாம்.
எனக்கு உயிர் கோழி வேணும்.
உயிர் கோழியா? எதுக்கு? என்ன இது வித்தியாசமா கேக்குது?
எனக்கு இப்ப ரத்தம் குடிக்கணும், கொண்டு வரியா இல்லையா?
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இது பாட்டுக்கு வந்து பேய் மாதிரி பேசுது. ஐயோ என் வீட்டுல வேற யாரும் இல்ல, என்னடா இது? ஏக்கா செத்த நேரம் இரு, வயித்த கலக்குது, நான் பாத்திரம் போயிட்டு வரேன்.
ஏய் கோழி எடுத்துட்டு வாடி, இடத்த விட்டு நீ எங்கேயும் நகரக்கூடாது.
அப்பப்போ நான் இங்கேயே உட்காடுறேன், என்னால முடியாது சாமி.
இப்ப நீ கோழி எடுத்துட்டு வர போறியா இல்ல கடிச்சு உன் ரத்தத்தை குடிக்கவா?
அடிச்சு யார் ரத்தத்தை குடிக்க போறியா? ஏதோ என் உடம்புல அரை லிட்டரா ஒரு லிட்டரா தான் ரத்தம் இருக்கும், யார் ரத்தத்தையும் உறிஞ்சிட்டேனா அப்புறம் நான் என்ன செய்வேன்? நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அக்கா ஏக்கா அக்கா எங்க பாரு.
பொண்ணு என்னம்மா என்ன, எதுக்கு என்னைய உன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்க?
பரமேசு பரமேசு இல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆயிட்டாலே உங்களை நாளைக்கு வந்து வச்சுக்கிறேன், இருங்கடி.
அக்கா உனக்கு என்னாச்சு? பேய் மாதிரி நீ பாட்டுக்கு வீட்டு மேல இருந்து கீழே குதிக்கிற, குடிக்கிற ரத்தம் வேணும்னு கேக்குற, உயிர் கோழி கேக்குற, என்னதான் ஆச்சு உனக்கு?
சின்ன பொண்ணு என்னன்னு தெரியலடி. அப்பா ஒரு மாதிரி இருக்கு, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குடி. சின்ன பொண்ணு இன்னைக்கு நான் உன் வீட்லயே தங்கிக்கிட்டுமா? பாவி சண்டால வீட்டுக்கு நான் போக மாட்டேன்டி. என்னென்ன பேச்சு பேசினாரு தெரியுமா அவரு? உங்க ஆத்தா அப்பனுக்கு ஆக்கி போட்டதான் நான் அந்த வீட்டுக்கு வரணுமா? என்ன பொண்டாட்டி நான் அவருக்கு தேவையில்லையா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? கேக்குறதுக்கு ஆள் என்ன நினைச்சிட்டாரா? நான் இருக்கேன், காலையில எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் வாக்கா.
சரி சின்ன பொண்ணு, என்ன செய்ய, எல்லாம் என் நேரம்.
இந்நேரத்துக்கு நீ எப்படி எங்க போன? என்னாச்சு உன் மண்டைக்கு? ஏன் அப்படி பேய் மாதிரி முடிய விரிச்சு போட்டுக்கிட்டு நிக்கிற?
அதுவா, எங்க ஆத்தா வீட்டுக்கு போலாம்னு தனியா தான் அந்த சீமக்கருவேல மரம் வரைக்கும் நடந்து போனேனா, இங்க போகையில எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்புறம் அப்படியே திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனா உன் வீட்டுக்கு எப்படி வந்தேன் எதுக்கு வந்தேன்னு தெரியல.
என் வீட்டுக்கு எப்படி வந்து எதுக்கு வந்தேன்னு தெரியலையா? எங்கேயாவது பேய கொண்டு வந்து விட்டுட்டாது என் வீட்டுல.
நான் இருக்கையில பேய் எப்படி எப்படி வரும்? அக்கா உடம்புல தான் ஆத்தா இருக்காள, ஆத்தா பேய் வந்துச்சு இறங்கி ஆடிட மாட்டேன். வாப்பிட்டு பேசாம படுத்து தூங்கலாம்.
சரி சரி, பெட்ரூம்ல எல்லாம் படுக்க வேணா, இந்த இங்கேயே பாய் வச்சு போட்டு படுக்கலாம். போய் பாய் தலைவனே எடுத்துட்டு வரேன். அக்கா, என்ன சத்தம்?
ஒன்னும் இல்லட்டி, நீ போய் பாய்தல அவனை எடுத்துட்டு வா. சின்ன பொண்ணு, நான் தான் பரமேசே. இன்னைக்கு உன்னைய என் கூட பரலோகம் கூப்பிட்டுட்டு போகாம விட மாட்டேன். இன்னையோட நீ செத்த.